அஞ்சலி ஆற்றுக்கருகில் நடந்து சென்றாள். அங்கே ஒரு ஆமை மெதுவாக நகர்ந்தது.
அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. நீ யார் என்று அஞ்சலி கேட்டாள்.
ஆமை மெதுவாக தலையசைத்தது. நான் திருமான், மாய ஆமை. காய்ந்த ஒரு பூ கீழே கிடந்தது. திருமான் தன் கூட்டை தொட்டது.
பூ திடீரென பூத்தது. இது அற்புதம் என்று அஞ்சலி வியந்தாள்.
ஒரு சிட்டுக்குருவி அவர்களை பார்த்தது. சிட்டுக்குருவியின் பெயர் சின்னா. சின்னா ஏன் சோகமாக இருக்கிறது? என் கூடு குழப்பமாக உள்ளது.
திருமான் சிட்டுக்குருவியை ஊக்கப்படுத்தியது. உனக்காக நான் ஒரு மந்திரம் செய்வேன்.
அவர்கள் சின்னாவின் கூட்டுக்கு பறந்தார்கள். கூடு ஒரு பெரிய ஆலமரத்தின் கிளையில். அவர்கள் சின்னாவின் கூட்டுக்கு பறந்தார்கள். கூடு ஒரு பெரிய ஆலமரத்தின் கிளையில் இருந்தது.
திருமான் கூட்டில் ஒரு மந்திர ஒலியை வீசியது. குழப்பம் உடனடியாக மறைந்தது.
நன்றி திருமான் என்றது சின்னா. வெயில் மிகவும் சூடாக இருந்தது.
அஞ்சலிக்கு குளிர்காற்று தேவைப்பட்டது. திருமான் தலையை உயர்த்தி பார்த்தது.
அதன் கூடு வெள்ளி போல் ஜொலித்தது. திடீரென ஒரு குளிர்ந்த காற்று வந்தது. மரங்கள் சலசலவென ஒலியிட்டன. இதுதான் சரியான நேரம்.
திருமான் இன்று நிறைய நல்லது செய்தது. அஞ்சலி அவனுக்கு நன்றி கூறி விடைபெற்றாள். திருமான் இன்று நிறைய நல்லது செய்தது. அஞ்சலி அவனுக்கு நன்றி கூறி விடைபெற்றாள். விடைபெற்றாள்.